Tailor Chithra. இப்போ ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, ப்ளவுஸ் அகலமாக இருந்தால் எப்படி கட் பண்ணுறது, பேக் சைடு அகலமாகிடுச்சுன்னா எப்படி கட் பண்ணுறதுங்க. நான் கேன்வாஸில் வச்சு கட் பண்ணி காமிச்சேன். ஆனால் ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணிட்டா எப்படி கம்மி பண்ணுறதுன்னு கேட்டாங்க. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் வாங்க. இப்போ இந்த இது வந்து தைச்ச ப்ளவுஸு ஓகேங்களா. இதில் வந்து ரொம்ப ப்ராடாக முதுகு ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ இந்த முதுகில் வந்து சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த சைடு இந்த சைடு ஒவ்வொரு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை நெட்டாக வந்து கோடு போட்டுக்கலாம். ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் நிறைய உபயோகமுள்ள இதெல்லாம் வந்து உங்களுக்கு புரியும் ஓகேங்களா, தெரியணும். அதுக்காக தான் இந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இப்போ இது வந்து குட்டி குட்டி பா பால் இருக்கு இல்லைங்களா, அந்த கார்க்கு அதில் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நெருக்கமாகவும் வைக்கலாம், இல்லை கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ்க்காக தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் தள்ளி தள்ளி இப்போ நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த அந்த ஹைட்டுக்கு உண்டானது வந்து வச்சாச்சு. வச்சுட்டு இந்த ஓ சென்ட்ரு லைன் வேண்டாங்க, அதுக்கு அடுத்த லைனு இந்த இந்த லாஸ்ட்டில் வந்து பால் வைக்கணும். இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து இந்த கிளாத் எடுத்து அது மேலே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராடு வந்து க்ளோஸாக குறுகி வந்துடும். இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.